எடப்பாடியார் ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு, ஆண்களுக்கு இலவச பேருந்து திட்டம்லாம் அறிவிச்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொன்னதே அவர் செஞ்சிருக்காரு. நான் வேங்கை படத்துல என்ன சொன்னேன்? போலீஸ்கார் வண்டியை தள்ளிட்டு வந்துருவேன், ஓட்டிக்கிட்டு புடிச்சா ஓட்டிக்கிட்டு போக கூடாதுன்னு தானே சொன்னேன். இப்ப தள்ளிக்கிட்டு தானேயா போறேன் அப்படின்னு. டேய், அப்படி ஒவ்வொரு மனுஷனும் குடிக்காம இருக்கணும்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்தந்த ஏரியாவுக்கு ஆண்களுக்கு பிரின்னு சொல்லி பஸ் அனுப்புங்க.
அண்ணா இங்கிட்டு பாருங்க.
நாங்க பாட்டுக்கா குடிக்கிறோம், நாங்க பாட்டுக்கா வீட்டுல போய் படுக்கிறோம். பெண்களுக்கு மட்டும் நீங்க போட்டிருக்கீங்களே, ஆண்களுக்கு போட மாட்டீங்களா? அதுக்கு சட்டமே இல்லையா அப்படின்னு. அதத்தே இன்னைக்கு கரெக்டா எடப்பாடி ஐயா செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த வீடு மேட்ரு, இலவச வீடு, அம்மா திட்ட வீடு, அதே மாதிரி பெரிய மாடி திட்ட வீடு எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அது சார்கிட்ட கூட நான் வரும்போது சொன்னேன், எனக்கு வீடு இல்லை சார், முதல்ல எனக்கு அந்த வீட்டை கொடுக்க சொல்லுங்க.
சார் வந்து ப- படங்கள் எல்லாம் கதாநாயகன்லாம் நடிச்சிருக்காரு. நீங்களும் சில படங்கள் ஒரு படம் எடுத்தீங்க. சார் படம் எடுத்து நீங்க நடிப்பீங்களா, இல்ல நீங்க படம் எடுத்து சாரை நடிக்க வைப்பீங்களா?
எப்பவுமே அகிலன் எடுத்து நடிச்சிட்டோம், நானும் படம் எடுத்து கஷ்டப்பட்டுட்டேன்.
நடிச்சிருக்காருங்களா ஏற்கனவே அகிலன்.
அதனால அடுத்த பிறவியில பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன், இப்படித்தான் போய்கிட்டு இருப்பேன். என்னைய விட்டுருங்க.